அடுத்த மாதம் சம்பளம் வந்த உடனே கொடுத்துட்றேன்னு சொல்லி தான் கடனே வாங்கினேன். சம்பளம் வந்தோடனே கொடுத்துருவேன்.
வாங்கின கடனை சொன்ன தேதிக்கு அப்புறம் கொடுத்தாதான் தப்பு. அதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டா தப்பு கிடையாது. கொண்டு போய் கொடுங்க.
அது நான் வாங்கின கடன் மீனா, அதை நான் பார்த்துக்கிறேன். அந்த கடன் மட்டும் இல்லை, நீ வாங்கின லோனு எல்லாத்தையுமே நான் அடைச்சிட்றேன். என்ன நினச்சி நீ கவலைப்படாத. நீ கிளம்பு, நான் அப்படியே கிளம்புறேன். ம் மீனா, ஒரு நிமிஷம். பணத்தை கூட. அது வண்டியில் பெட்ரோல் கொஞ்சம் கம்மியாக இருக்கா? எப்போ வண்டி நிற்கும் நமக்கு தெரியல. பெட்ரோல் போடுறதுக்கு மட்டும் பணம் எடுத்திருக்கேன். இந்த பணத்தையும் நான் திருப்பி கொடுத்துருவேன், சரியா? போயிட்டு வரேன், பார்த்துப்போ.
வாமா சுகன்யா.
வணக்கம்.
வணக்கம்.
வாங்க வாங்க.
இது சுகன்யா, தம்பியோட ஒய்ஃபு.
வணக்கம்.
வணக்கங்க.
ஏம்மா, பொண்ணோட அப்பா அம்மா, தாய் மாமா.
நாங்க பார்க்கணும்னு சொன்னதுமே நீங்க கிளம்பி வந்ததுல ரொம்ப சந்தோஷம். விட்டு போன கல்யாண பேச்சை மறுபடியும் ஆரம்பிக்கலான்னு தான் உங்களை வர சொன்னேன்.
ஆரம்பத்திலிருந்தே இந்த கல்யாணத்தில் நாங்கள் ஆர்வமாக தான் இருந்தோம். நீங்கள் தான் காரணமே சொல்லாமல் இந்த கல்யாணத்தை தள்ளி போட்டீங்க. அப்புறம் பேச்சுவார்த்தையே இல்லாமல் போச்சு. நாங்கள் ஃபோன் பண்ணால் கூட நீங்கள் எடுக்கல.
அது
இத பாருங்க, நடந்ததெல்லாம் நாங்க கேள்விப்பட்டோம்.
உங்க பையன் முறை பொண்ணை கடத்திட்டு போய் கட்டாய கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டு வந்தாரம்மா.
கடத்திட்டு போனா ஏன் பையனா? என்னங்க இது அநியாயமா இருக்கு?
அப்படித்தானே ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க.
இல்லவே இல்லைங்க. அந்த பொண்ணுக்கு என் பையனை கல்யாணம் பண்ணணும்னு ஆசை. அதனால ஒரு டிராமா போட்டு அவளா கழுத்துல தாலியை கட்டிட்டு வீட்டு உள்ள வந்து உட்காந்துக்கிட்டா. குமார மிரட்டி கொஞ்ச நாள் இந்த வீட்டில் தான் இருந்தா. கடைசியில் உண்மை ஒரு நாள் வெளியே வந்ததும் குமார் அவளை கடத்துறான்னு சொல்லி பொய்ய சொல்லிட்டாங்க. மொத்த குடும்பமும் இதான் சாக்குன்னு சொல்லி இவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. குமார் ஒரு தப்பு செய்யாத அப்பாவிங்க. நான் சொல்றதெல்லாம் என் பையன் மேலே சத்தியமாக உண்மை. குமார் அவ கழுத்தில் தாலி கட்டலன்னு இந்த பொண்ணே சொல்லியிருக்கான்.
கோர்ட்டில் கேஸ் போயிட்டு இருக்குல்ல?
அதை பற்றிலாம் நீங்கள் கவலையே படாதீங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். என் பையன் எந்த தப்புமே பண்ணலை. கோர்ட்டு கேஸுன்னு எதுவுமே நிற்காது. என்னங்கண்ணா நீங்கள் எடுத்து சொல்லுங்கண்ணா.
ம், ஆமாம், சென்னையிலேருந்து பெரிய வக்கீலாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கேஸை பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேணாம்.
அதோ குமார் வந்துட்டான்.
பா
வாடா, வா, வந்துங்க உட்கார்.
வாடா உட்கார்.
வாங்க.
உட்காரா. ஏண்டா வந்திருக்கிறது யாருன்னு தெரியல உனக்கு? உன்னோட பெரியப்பா பார்த்து வச்சிருந்த பொண்ணு வீட்டுக்காரங்கடா, மறந்துட்டியாடா?
ம். எப்படி இருக்கீங்க தம்பி?
ஆ, நல்லா இருக்கேன்.
ஊர்ல உங்க குடும்பத்துக்குன்னு ஒரு பேர் இருக்கு, மரியாதை இருக்கு. உங்க வீட்ல பொண்ணு கொடுத்தா சந்தோஷமா இருப்பான்னு நம்பிதான் இம்புட்டு பிரச்சனைக்கு பிறகும் பேச வந்திருக்கோம். நெசமாவே இந்த கேஸ் சீக்கிரம் முடிஞ்சிரும்ல?
அதெல்லாம் முடிஞ்சிடும்.
ம்.
எம்பிட்டு நாளில் முடியும்?
அதெல்லாம் 6 மாசத்துல முடிஞ்சிடும்.
அப்போது நாம் நிச்சயத்தை எப்போ நடத்திக்கிட்டு கல்யாணத்தை 6 மாதம் கழிச்சு நடத்திக்கலாமா?
கல்யாணத்தை கூட இப்பயே முடிச்சிடலாங்க. கேஸை பற்றியெல்லாம் நீங்கள் கவலையே படாதீங்க.
அப்பா, கொஞ்சம் அப்படி வரீங்களா? உங்ககிட்ட பேசணும்.
என்னடா பேசணும்?
இல்லை, கல்யாண விஷயமா தான் பேசணும்.
ஏண்டா அதை ஏன்டா போய் தனியாக பேசணும்? இங்கேயே சொல்ல வேண்டியதெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்குன்னு.
இல்லைப்பா, நீங்கள் வாங்கப்பா.
என்னடா அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணம் வச்சுன்னு சொல்ல போறியா? அதை எல்லாரும் முன்னாடியே சொல்றது கூச்சப்பட்டுக்கிட்டு தனியாக கூப்பிடுறியா? அவனுக்கு பொண்ணோட ஃபோட்டோ பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சி போச்சு. கட்டினா உங்கள் பொண்ணை தான் கட்டுவோன்னு ஒத்த காலில் நிற்கிறான். அதுக்குள்ள அழியா விருந்தடியா அந்த அரசி வேற வந்துட்டா.
எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. எனக்கு இந்த கல்யாண பேச்சில் சுத்தமாக விருப்பமே இல்லை.
என்னடா சொல்ற?
என்கிட்ட பேசாமல் உங்களை வர சொல்லிட்டாங்க. மன்னிச்சிடுங்க. நீங்கள் கிளம்பலாம்.
டேய், என்னடா சொல்ற?
பா, இவங்களை வர சொல்றதுக்கு முன்னாடி நீங்க என்கிட்ட பேசியிருக்கணும்ப்பா.
டேய், நீ ஓகே சொன்ன பொண்ணு தான்டா அது.
அது அப்போ
என்னடாச்சு உனக்கு?
நிறைய ஆயிடுச்சுப்பா. கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் நிறைய ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் இன்னொரு கல்யாணத்தை பத்தி என்னால யோசிக்கவே முடியலப்பா.
என்னங்க இது?
நீங்க ஒரு 2 நிமிஷம் உட்காருங்க, நான் அவன்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். அண்ணா உட்கார சொல்லுங்கண்ணா.
இல்லப்பா, இருங்கப்பா. நீங்க தயவு செஞ்சு கிளம்புங்க. எனக்கு இந்த கல்யாண பேச்சில் விருப்பம் இல்லை. நீங்க கிளம்புங்க ப்ளீஸ், போங்க.
டேய், உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடா? எதுக்குடா இப்ப அவங்கள போக சொன்ன?
அப்பா, தலையில 1000 விஷயம் ஓடிக்கிட்டு இருக்குப்பா. என்னால இந்த நேரத்தில் கல்யாணத்தை பத்திலாம் சுத்தமா யோசிக்க முடியலப்பா.
ஏண்டா நீ கிளப்பி வச்சிருக்கிற பிரச்சனைக்கு இப்ப உன் மூஞ்சுக்கு பொண்ணு கொடுக்கறதே பெரிய விஷயம். இதுல வந்தவங்களை துரத்தி விடுற.
சாரிப்பா. இனிமே என் விஷயமா எது பேசுறதா இருந்தாலும் எது பண்றதா இருந்தாலும் என் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணாதீங்க.
ஓ, அவ்வளோ பெரிய ஆயிட்டே நீ.
சக்தி, இதுக்கு தான் நான் பொறுமையா இருக்கலாம்னு சொன்னேன், நீ கேட்கவே இல்லை. தெருவில் போற வரவங்க கிட்ட அசிங்கப்பட்டது பத்தாதுன்னு இப்போ வீட்டுக்கு ஆளை வர வச்சு அசிங்கப்பட்டாச்சு. இப்போ சந்தோஷமா?
வெயிலுக்கு செடியெல்லாம் காஞ்சு போயிட்டு இருக்கு. ராஜி, இன்னைக்கு மொட்டை மாடியை க்ளீன் பண்ணிடலாமா? ராஜி.